நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் மிக மிக முக்கியமான தகவலாக தான் பார்க்க போகிறோம். இன்றைய நாளிதழில் வந்திருக்கக்கூடிய முக்கியமான செய்தி உங்களுக்கு தம்ப்நெயிலில் பார்க்கும்போதே தெரியும் இது எவ்வளவு முக்கியமானது அப்படின்ட்டு. நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிங்க. அதோட ஒரு லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிங்க. இது எந்த நாளிதழ் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. தினகரன் நாளிதழில் வந்திருக்கக்கூடிய தகவல், சரிங்களா? தினகரன் நாளிதழில் இன்றைக்கு வந்திருக்கக்கூடிய பத்திரிகை செய்தி, குறிப்பாக கல்வி ஆசிரியர் பற்றி குறிப்பாக முக்கியமாக கூறியிருக்கிற தகவல், சரிங்களா? பாருங்கள், இது வந்து ஒன்றிய அரசை பற்றி கூறியிருக்கக்கூடிய தகவல். 20,000 பள்ளிகள் மூடல், 2.8 லட்சம் ஆசிரியர்கள் வாழ்க்கை காலி அப்படின்னு சொல்லி இன்றைய தினகரன் நாளிதழில் வந்திருக்கக்கூடிய செய்தி, சரிங்களா? படிப்பும் போச்சு, வேலையும் போச்சு. 10 பாத்திரம் தேய்க்கும் மாணவிகள் ஒன்றிய அரசால் எதிர்காலம் கேள்விக்குறி. பாருங்கள், ஒவ்வொரு மாநிலத்திலையும் எவ்வளோ இடைநிற்றல் அப்படிங்கிறது இந்த பக்கம் சைடில் பட்டியல் போட்டு கொடுத்துருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நாட்டில் உள்ள பள்ளிகள் எத்தனை லட்சம், 14.89 லட்சம், மாணவர் எண்ணிக்கை எவ்வளோ, மொத்த ஆசிரியர் எவ்வளோ, இடைநிற்றல் எவ்வளோ, வறுமை கோட்டு கீழ் உள்ளவர் எவ்வளோ, படிப்பில் ஆர்வம் இல்லாதது எவ்வளவு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் முக்கியமான ஹைலைட்டாக சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் இருக்குது, பார்ப்போம். இளைஞர்கள் கையில் நாட்டில் ஒப்படைங்கள், இந்தியா வல்லரசு நாடாகும் என்று மறைந்த மக்களின் ஜனாதிபதி இளைஞர்களின் கனவு நாயகமான அப்துல் கலாம் தெரிவிச்சிருக்கிறாரு. ஆனால் இன்றைய நிலைமையோ இதான் ஹைலைட்டு. இன்றைய நிலைமையோ வேறு. பட்டப்படிப்பு, பட்டயப்படிப்பு என முனைவர் பட்டம் என பெயருக்கு பின்னால் நிறைய பட்டங்களை போட்டாலும் வேலை கிடைக்காமல் தெரியும் நிலைதான் நம் நாட்டில் உள்ளது. பாருங்க, பட்டப்படிப்பு, பட்டய படிப்பு தமிழ்நாட்டிலையும் BEd, DTEd plus TET pass பண்ணிட்டு 10 வருடம் ஆகுது. இதற்கு வந்து நம்ம குறிப்பிட்டு சொல்ல வேண்டியது இருக்குது. வேலை கிடைக்காமல் தெரியும் நிலை தான் நம் நாட்டில் உள்ளது. இது ஒரு பக்கம் இருக்க, கடந்த ஓராண்டில் மட்டும் 20,000 பள்ளிகள் மூடல் மற்றும் மாணவர்கள் இடைநிற்றல் அதிகரிப்பால் கல்வியே எட்டாக்கனியாக உள்ளது. அடுத்த தகவலாக பார்க்கலாம். கல்வி சுகாதாரம் நாட்டின் இரண்டு கண்களாக பார்க்கப்படுகிறது. நோயற்ற வாழ்வு, தரமான மருத்துவம், அனைவருக்கும் கல்வி, வேலைவாய்ப்பு இதெல்லாம் மக்களுக்கு கொடுக்க வேண்டிய கடமை ஒன்றிய அரசுக்கு உள்ளது. ஓட்டை வாங்கிவிட்டு, ஹைலைட்டாக பாருங்கள், ஓட்டை வாங்கிவிட்டு அதிகாரத்தில் அமர்ந்த பிறகு ஏழை எளிய மக்களின் உழைப்பை சுரண்டி வரி வாங்கி கஜானாவில் போடுவது மட்டும் ஒன்றிய அரசு வேலை இல்லை. மக்களிடம் வரியை வாங்குவதே மக்களுக்கு சேவை செய்யத்தான். இலவச கல்வி, தரமான மருத்துவம் போன்ற அடிப்படை வசதிகள் எந்தவித தடையுமின்றி வழங்க வேண்டிய கடமை ஒன்றிய அரசுக்கு உள்ளது. ஆனால் இவை எதுவுமே மூலை முடுக்கில் உள்ள எந்த கிராமத்துக்கும் சென்றடையவில்லை. ஏன் நகரத்திலே இவை கிடைப்பதில்லை.
நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சாரத்தில் பேசிய மோடி, பாஜக ஆட்சிக்கு வந்தால் ஆண்டுக்கு 2 கோடி இளைஞர்களுக்கு வேலை தருவதாக வாக்குறுதியளித்தார். பாஜக ஆட்சிக்கு வந்து 8 ஆண்டுகள் ஆகி உள்ளது. இதுவரை 16 கோடி இளைஞர்களுக்கு வேலை கொடுத்திருக்க வேண்டும். ஆனால் பொதுத்துறை நிறுவனங்கள், தனியார் மயம், நிர்வாக குளறுபடி போன்ற பல்வேறு காரணங்கள் பல லட்சம் பேர் வேலை இழந்தது தான் மிச்சம். அதெல்லாம் சுட்டி காட்டியிருக்கிறாங்க. சரிங்களா? பாருங்கள், இதில் முக்கியமானதை மட்டும் படிச்சிடுறேன். ஒரே ஆண்டில் 20,000 அரசு மற்றும் தனியார் பள்ளிகள் மூடப்பட்டுள்ளது. இதனால் மாணவிகள் 10 பாத்திரம் தேய்க்கும் வேலைக்கும் மாணவர்கள் கூலி வேலைக்கும் செல்லும் நிலை ஏற்பட்டுள்ளது. இது ஒன்று சுட்டி காட்டியிருக்கிறாங்க. குடும்பத்தின் அணுகுமுறை குழந்தையின் பள்ளி இடைநிற்றல் விகிதத்தில் ஒரு பங்கை வகிக்கிறது. எந்தெந்த காரணமாக பள்ளிக்கு செல்ல இயலாத நிலை, இதெல்லாம் சுட்டி காட்டியிருக்காங்க. ஒவ்வொன்றும் எந்தெந்த ஆண்டில் எவ்வளோ எவ்வளோ கற்றல் விகிதம் குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. 2021-22 ஆண்டில் ஆரம்ப பள்ளி மாணவர் சேர்க்கை 11.5 லட்சமாக குறைந்துள்ளது. 2020-21 ஆண்டில் நாட்டில் 97.87 லட்சம் ஆசிரியர்கள் இருந்தனர். 2021-22 ஆண்டில் 95.07 லட்சமாக குறைந்துள்ளது. ஆசிரியர் எண்ணிக்கை குறைவு. தனியார் பள்ளியில் 2.94%, மற்ற வகை பள்ளிகளில் 8.3%, அரசு பள்ளிகளில் 0.9%, அரசு உதவி பெறும் பள்ளிகளில் 1.45%. இதை ரிவைண்ட் பண்ணி அப்படியே நீங்கள் படித்து பார்த்துக்குங்க. சரிங்களா? அப்படி இல்லைன்னா இன்றைய நாளிதழில் வந்திருக்கக்கூடிய செய்தியை, இன்றைக்கு தினகரன் நாளிதழில் வந்திருக்கு, அந்த செய்தியை நீங்கள் பார்த்துக்குங்க. இந்த தகவலை கண்டிப்பாக இந்த வீடியோவை மேக் பண்ணி போடணும் அப்படின்னு நம்ம நினச்சிருக்கோம். இன்றைக்கு தினகரன் நாளிதழில் வந்திருக்கக்கூடிய தகவல் நாம் என்ன சொல்கிறோம் அப்படின்னா, ஒன்றிய அரசை குறை கூறும் தற்போதுள்ள தமிழக அரசு, திமுக அரசு, தமிழக முதல்வர் அவர்கள் 10 ஆண்டுகளாக ஆசிரியர் இடைநிலை பட்டதாரி ஆசிரியர் நியமனம் பெறாத உள்ள நிலையில் வெகு விரைவில் ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு பணி நியமன ஆணை வழங்க வேண்டும் என்பது நம்மளுடைய சேனல் சார்பாக நம்ம வந்து பணிவன்புடன் அவருக்கு வந்து கோரிக்கை வைக்கிறோம். நன்றி நண்பர்களே.